ஏனுங்க, கூகுள் எது கேட்டாலும் கிடைக்குங்களா?
ஆமாம் மீனா, கூகுளில் எது கேட்டாலும் கிடைக்கும் நமக்கு. நீ எது டவுட் ஆகுது கேட்டாலுமே அது கிடைக்கும்.
ஏனுங்க, அப்படிங்களா? அப்படின்னா எனக்கு உங்கள் மேலே தான் டவுட் ஆகுது. அப்போ அந்த டவுட்டை கிளியர் பண்ணிடுங்களா? சரிங்க, அப்போ நானும் போய் கூகுளே கேட்குறேன்.
இவ போகிற ஆர்வத்தை பார்த்தாக்கா கூகுளே விலைக்கு வாங்கிடுவா போலக்குதே. கடவுளே, கூகுளே, உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும்.
அப்பா, ஒரு வழியாக எல்லா வேலையும் செஞ்சுட்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. இப்போ போய் ஃபோனில் எடுத்து கூகுளில் நம்ம டவுட் ஆக்கிறதெல்லாம் அதில் கேட்போம். கூகுளே, எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன வயசாகுதுங்க? அவர் வயசு நமக்கே தெரியாது, கூகுளுக்கு மட்டும் எப்படி தெரியும்? சரி, அடுத்தது கேட்போம். மாட்டு சாணிக்கு எரும சாணிக்கு என்ன வித்தியாசம் கூகுளே? என்ன அமைதியாக இருக்குது? தினம் தினம் அள்ளுறோம் நாம், மாட்டு சாணி அள்ளுறோம், நம்மளுக்கே வித்தியாசம் தெரியல, கூகுளுக்கு மட்டும் எப்படி தெரியும்? சரி, அடுத்தது கேட்போம். சரி, அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லுங்கள் கூகுளே. என்னடா இது, எது கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்குது. கூகுள் என்ன இன்னைக்கு லீவ் போட்டுருச்சா? இவரே நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டு பாரு போலக்குது. கோயம்புத்தூர் குசும்பை நம்மக்கிட்டே காட்டுறாரு. நான் என்னோட குசும்பை அவர்கிட்ட காட்ட வேணாம். ஏனுங்க ஏனுங்க?
எதுக்குடி இப்படி கூப்பிட்டு கிடக்குற? என்ன பிரச்சனை இப்போ?
ஏனுங்க, நீங்கள் தானே சொன்னீங்க கூகுள் எது கேட்டாலும் கிடைக்குன்னு. நான் எது கேட்டாலுமே பதில் சொல்ல மாட்டேங்குது கூகுள்.
நீ கேட்டிக்கு கூகுளே கன்ஃபியூஷன் ஆச்சுன்னா மீனா அப்படியேப்பட்ட கேள்வி என்ன கேட்ட சொல்லு பார்க்கலாம்.
மாடு சாணிக்கு எரும சாணிக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் வயசு என்னன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டேங்க. அதுக்கே பதில் சொல்ல மாட்டேங்குது.
ஏன் மீனா, கொஞ்சமானா புத்தி இருக்குதா சொல்லு? கொஞ்சமானா ஜென்ரல் நாலேஜில் கேள்வி கேளுன்னா லூசுத்தனமாக கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லல வேற, இதில் வேற கூப்பிட்டு வேற என்னை பஞ்சாயத்து வேற வைக்கிற. லூசு லூசு.
மனுஷன் என்னையே இதுக்கு லூசுன்னு சொல்லிவிட்டு போவார். இவர் தான் லூசு, இவர் லூசு, இவங்க அம்மா லூசு, இவங்க அப்பா லூசு, இவங்க வர்க்கமே லூசு.